வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தேன்னா, எப்படி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, அடுத்தவங்க வீட்டில் வந்து நம்ம குப்பையை எப்படி கொண்டு கொட்டணும் அப்படின்னு வந்து நான் நினச்சி யோசிச்சிருக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு நான் தெரிஞ்சால் பத்தாது, நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுக்காகத்தான் இந்த முடிவு எடுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சிட்டு வெறுக்கு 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 வெறுக்குன்னு கூட்டுவோம் பாருங்க வாசலை. அப்படியே டென்ஷன் ஆயிரும் நம்மளுக்கு. என்ன டென்ஷனு? ஏ ஏ இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு தாட்டணும், வீட்டுக்காரர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வைக்கணும், நமக்கு எப்போ இந்த வேலை செய்கிறது? நான் நிறையா வேலை இருக்கு. நீங்கள் என்ன யோசிப்பீங்க? அதை மட்டும்தான் யோசிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாசலை தொளிச்சு முடிச்சுட்டு இது ஒரு வேலை முடிஞ்சிடும், இதுதான் யோசிச்சுட்டு இருப்போம். திருப்ப டக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன மரங்கள் அந்த மாதிரி செ நல்லா மரம் இருக்கும், அதுக்கு கீழால சின்ன சின்ன செடிகளை சத்தா சத்தரை தான் அப்படியே இருக்கும். அதில் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அதில் கொண்டு போய் அழுகாம அப்படியே கூட்டி குமிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. அப்படின்னு என்ன பண்ணுறீங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு அந்த வீட்டில், ஒரு நாளைக்கு இந்த வீட்டில், பக்கத்து வீட்டில் இருக்கும்ல, அவங்களுக்கு ஏதாவது செடி இல்லை செத்தை பக்கெட்டுக்கு இது ஏதாவது போனது வந்து வச்சுருந்தாங்கன்னா அதில் கொண்டு குமிச்சிருங்க. ஆமாம், அடுத்த நாள் வந்து எதிர்த்த வீடு இருக்கும் பாருங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக கூட்டிட்டு போய் ஏற்று வீட்டில் போட்டு வந்துடுங்க. இதுதான் இதுதான் நான் சொல்கிற ஐடியா. கருத்து நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் வந்து தயவு செய்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஐடியா முறத்தை எடுத்து கொண்டு வந்து கூட்டி சீவக்கட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம் வெளியே. அதுக்கப்புறம் பார்த்தா முறம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துடுவோம். இது வந்து அது ஒரு டென்ஷன் ஆகும். இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து அந்த முறத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வரணும். அந்த முறத்தை எடுத்துகிட்டு வர்றது வீட்டுக்குள்ளே வந்தப்போ மறந்துட்டு வேறு வேலையை ஆரம்பிச்சிருவோம். வேறு வேலையை ஆரம்பிச்சு போட்டு இது என்னடா வம்பாக இருக்குது அப்படின்ட்டு திரு திருன்னு பக்கத்து வீட்டில் கோலம் போட்டுருவாங்க, நம்ம வாசலில் கோலம் போடலைன்னா அதை வந்து கேட்பாங்களே அப்படின்ட்டு மறுபடியும் வெளியே ஓடுவோம். முறத்தை மறந்துட்டே போயிடுவோம். திரும்பவும் உள்ள ஓடியாந்து முறத்தை எடுத்துகிட்டு போய் அந்த குப்பையை அள்ளணும். எதுக்கு இத்தனை கஷ்டம்? அழுகாமல் நாசுக்காக தள்ளி விட்டுருங்க, சரியா? அதான் அது அதோட அது கிளியர் ஆகிக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எந்த நாயிடா வந்து இங்கே தெரு எங்கள் வீட்டு முன்னாடி இந்த குப்பையை தள்ளுனது, எவ போட்டா அவன் நாசமாக போக, அப்போ அதில் போக, இவ ட்ரெயினில் போக, இவ காரில் போக, இவ சைக்கிளில் போக, இப்படியே திட்டுவாங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக திட்டிருக்கிறேன், புரிஞ்சுக்குங்க. என்ன இப்படி திட்டுவாங்க. இன்னும் சில பேர் வந்து வளர்க்குற வளர்க்குற நல்லா பேசுவாங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அப்புறம் சப்போஸு உங்கள் வீட்டில் நாய் இருந்துன்னு வச்சுக்கோங்க, முன்னாடி எடுத்து விட்டுருங்க. கொள்ளு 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 கொள்ளுன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கிறது பாட்டில். உழைக்க உழைக்க அவங்க கற்று கற்றுன்னு கற்று போட்டு ஓடியே போயிடுவாங்க வீட்டுக்குள்ளே. இந்த கருமத்தில் நம்ம ஏன்டா கத்தணும், இந்த குப்பையை அள்ளி போட்டால் போயிட்டு போகுதுன்னு கத்திட்டு போயிடுவாங்க. அது அங்கனையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. வீடு பெருக்கணுமா? ஐயோ இந்த வீட்டை அன்னைக்கு கூட்டுறதுடா சாமி, எப்படாக தொடச்சி விடணும், மாப் போடணும், துணி கிடக்குது வாஷிங் மிஷினில், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அறக்க பறக்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவீங்க பாரு. அப்போ வந்து வீட்டுக்காரர் தலையில் மொட்டு மொட்டு நங்கு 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 நங்குன்னு ரெண்டு வச்சிடணும். நீ ஏன் ஏன் இப்படி பண்ணுற, நீ அந்த சுனிதா வீட்டுக்கு போகிற பாரு, அங்கே மட்டும் நல்லா செஞ்சு கொடுக்குற, ஏன் அப்படி அப்படி கேளுங்க. உண்மையில தான்.
சில ஆம்பளைங்க அப்படித்தாங்க, ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லி போட்டு சுனிதா வீட்டுக்கு, லதா வீட்டுக்கு, அப்புறம் அனிதா வீட்டுக்கெலாம் போயிடுறாங்க. நீங்கள் அதெல்லாம் விடாதீங்க. அப்படி ஆஃபீஸுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போக சொல்லுங்கள். ஏன்னா வீட்டில் வந்து லேப்டாப் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ண சொல்லிடுங்க. அப்பப்போ அவங்களுக்கு தலையில் உங்களுக்கு கோபம் வரும் பாருங்க. அந்த கோபம் வர்றப்ப நங்கு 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 நங்குன்னு நாலு குத்திருங்க. அந்த கோ அந்த கோபம் உங்களுக்கு தேர்ந்துக்கும். சரியா? அவரு நினைப்பார், அட கடவுளே, இந்த ஐடி கம்பெனியில் சேர்ந்ததும் சேர்ந்தோம், கொரோனா வந்து அவன் லீவ் போட்டதும் போட்டான், இப்படி ஆகி போச்சா பொழப்பு, கொய்யாலே இப்படி வந்து மாட்டிக்கிட்டு பொழைக்கிறவன் அழகா இருக்கான்னு சொல்லி போட்டு லவ் பண்ணிட்டுனே, இப்போ தான் தெரியுது உள்ளே இருக்கிற விஷமெல்லாம் வெளியே கக்கறாளே அப்படின்னு நினைப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் ஏ போய் நான் காலையில் சமைக்க முடியல, பிள்ளைகிட்ட கொண்டு போய் இந்த சாப்பாட்டு கொண்டு கொடுத்துட்டு வாங்க. பதினொன்றரை ஆயிடுச்சு, பன்னெண்டு ஒரு மணின்னா பன்னெண்டுன்னா பெல் அடிச்சிருவாங்க, சாப்பாடு ரெடி ஆயிரும். நம்ம பிள்ளைய மட்டும் பக்கு பக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓடுங்க முதல்ல அப்படிம்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அறக்க பறக்க எடுத்துக்கிட்டு அது இதுன்னு போட்டுக்கிட்டு ஓடுவார், லுங்கி கட்டுமாக்கள் ஓடுவார். ஆஃபீஸுக்கு போயிருந்தா கூட இந்த தொல்லையில் அவளே போயிருப்பா ஸ்கூட்டியில், இங்கே இப்போ வந்து நம்மளாம் பண்ணிக்கிட்டு கிடக்குறோம் அப்படின்ட்டு போப்போ யோசிச்சுட்டு போவார். ஆஃபீஸுக்கும் விட மாட்டேங்கிறா. இல்லை அந்த ஆஃபீஸ் மேனேஜர் தான் ஆகட்டும், ஒரு ஐடியா பண்ணி ஆஃபீஸ்லேயே நம்மளை அங்கே வச்சு வேலை வாங்கிட்டு அப்படியே இது பண்ணி நல்லா இருக்கும்ல. ஏன் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறாரு? சப்போஸ் காலையில் போய் சாயந்தரம் வந்தால் கூட ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை நம்ம சுனிதா வீட்டுக்கோ அனிதா வீட்டுக்கோ கலா வீட்டுக்கோ போயிட்டு வந்தால் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு வே ஓட்டு வேலை இருந்துச்சு எக்ஸ்ட்ரா, அதனால் இருக்க சொல்லிட்டார் மேனேஜர், நான் இருந்துட்டேன்னு சொல்லிடலாம். ஆனால் இப்படி வீட்டிலே வச்சு நொய்ய படைக்கிறாங்களே, இந்த கொரோனா எதுக்கு வந்துச்சு நமக்கு? கொரோனா வந்ததுல இருந்தாலும் இந்த மாற்றமே வந்திருக்குது அப்படி சொல்லி சமாளிங்க. சரியா? அப்புறம் யூடியூப் சேனல் வந்து கொரோனா வந்ததுக்கப்புறம் யூடியூப் சேனல் வந்து நிறைய தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்போ தாங்க தொடங்கியிருக்கிறேன். தொடங்கி ரெண்டு மூணு நாள் ஆகுது, இல்லை ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு சேனலில் ஓப்பன் பண்ணி போய்கிட்டே இருக்குது. அது பாட்டில் ராக்கெட் வேகத்தில் போய் விண்கலத்தில் போய் ஆராய்ச்சி பண்ண விட்டுருக்குறேன். ஆமாம், அங்கே போக போகுது. இப்போ வந்து அடுத்தவங்க யூடியூப் சேனலை நம்ம எப்படி கெடுக்கிறது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இப்போ நல்லா பழகிக்குங்க. லைவில் வருவாங்கள்ல, ஏய் கலா நீ நல்லா இருக்கியா, அக்கா சூப்பர் அழகாக இருக்கீங்கக்கா இன்னைக்கு, ஆ எப்படி அழகாக இருப்பாங்க, கமெண்ட் இருந்துக்கோ, போய் பேசக்கூடாது. அப்படி போய் பேசினா உனக்கு ஒரு மொட்டுக்காய் கிடைக்கும். ஆனால் உண்மை சொல்லு, அக்கா எனக்கா இன்னைக்கு நல்லா இல்லை, அது என்னது உதட்டுக்கு சாயம் வேறு கலராக பூசியிருக்கீங்க, ட்ரெஸ் வேறு கலராக போட்டிருக்கீங்க, ஏக்கான்னு கேளு. ஆமாம், நான்லாம் வளையல்ல எதுவும் போட மாட்டேங்க. ஏன்னா எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, அதனால போட மாட்டேன். நான் முடிஞ்சால் போடுவேன், முடியல போட மாட்டேன். ஆமாம், எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டு, ஏன்னா விட்டுறலாம் அப்படின்னு விட்டுருவேன். அது கையை ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி தோணும், விட்டுருவேன். அப்படின்னு இல்லை, எங்கள் அம்மா எங்கள் அம்மா அவங்களாம் தோட்டத்துலேயே வேலை செஞ்சுட்டு அதெல்லாம் போட மாட்டாங்க, உடஞ்சிரும் அப்படின்ட்டு. அதனால நானும் விட்டுட்டுருங்க அப்படியே. அம்மாலாம் போடுறா, நம்மளும் அப்படியே பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். சரி, இந்த கதையில் விட்டு அந்த யூடியூப் சேனலை போட்டு முடக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் நாலு பேர் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன பிட்டாக எடுத்து எடுத்து அவங்களுக்கு போடணும். கொஞ்சம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிட்டு போடணும்.
போட்டுட்டு அந் அந்த வாட்ஸ்அப்பில் நமக்கு இருப்பாங்கள்ல சில பேர், ஒரு ஒரு பிட்டாக சொல்லி அவங்ககிட்ட நீங்கள் அந்த சேனல் பேரை சொல்லி அங்கே கொண்டு போய் கப்பு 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 கப்பாக மெசேஜ் போட சொல்லுங்கள். அதை கமெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை கொண்டு கொண்டு கொட்ட சொல்லுங்கள். அவங்க அதுக்கு பயக்கலையா சலிக்கலையா அப்படின்னா என்ன பண்ணிட்டு வல்கர் வல்கராக திட்டுங்க. அதுக்குமே ஆகலின்னு வைங்க. யூடியூப் சேனல்காரங்கள்கிட்ட போய் நீங்கள் இவங்க பேர் அங்கே பக்கத்தில் போய் சொல்லணும். இங்கே இருந்துகிட்டே சொன்னால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரு பப்ளிக்காக. அதுக்கு ஒரு டெக்னிக்கல் இருக்குது என்கிட்ட. நான் எப்படி போகணும் எப்படின்னு எனக்கு தெரியும். நான் அதுக்காகத்தான் சுள்ளரும்புலாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் யூடியூப் சேனல்காரங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்னா சுள்ளரும்பை மட்டும்தான் அனுப்பிச்சி விடுவேன். ஏன்னா வேறு யாரெல்லாம் எனக்கு செட் ஆகாது. சுள்ளரும்பு அனுப்பிச்சி விட்டேன்னா அங்கே போய் சுருக்குன்னு ஒரு கட்டி கட்டிச்சுன்னா டக்குன்னு எந்திரிச்சுக்கோ. அப்படி இருந்தாலும் எழுந்திரிக்கும் போது யாரடா இதுன்னு பார்த்தா சுள்ளரும்பு ஒன்று செத்துரும். வேறு வழி இல்லை. நிறையா வந்து வெளியில் நிற்க காற்றுக்கிட்டு நிற்கும், ஏன் உன்னை பிடிக்கிறேன்டா அப்படின்ட்டு. அப்போ நினைக்கிறப்ப இன்னொன்று பா சரி நீங்கள்லாம் கொஞ்சம் பக்கம் இருங்க, ஒரு விஐபி வந்திருக்காங்க, அவங்கள முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கெல்லாம் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவார். அப்போ எங்கள் சுள்ளரும்பு டக்குன்னு கூப்பிடுவார். கூப்பிட்றப்ப எங்கள் சுள்ளரும்புலாம் வேகமாக போகும். போனது என்னம்மா வேணும் அப்படின்னு குமிஞ்சு கேட்பார். இல்லை எங்களுடைய எங்கள் ஃப்ரெண்டு எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டுங்க சேனல் வச்சாங்க, எங்கள் அம்மாவுக்கு பின்னாடி ரொம்ப நாள் கழித்து சேனல் வச்சாங்க, அவங்களெல்லாம் பார்த்தா ஓன்னு மேலே பறந்து போயிடுச்சு, எங்களுக்கு போக மாட்டேங்குது, அதனால் எங்கள் அம்மா என்னைய கட்டிச்சோறு கட்டி தோளில் போட்டுக்க சொல்லி தண்ணி பாட்டில் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. உங்களே ரெண்டில் ஒன்று கேட்க சொன்னாங்க. ஒன்று அந்த லலிதா சேனல் சேனலை வந்து தூக்குறீங்களா இல்லையா, சரியா? இல்லைன்னா எங்களுக்கு வந்து நல்ல வீவ சல்லி கொ தெளிங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அவர் மண்டை பிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. என்னடா அனிதா ஆடா அனிதா, லலிதா ஆடா லலிதா, இதெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு கிடக்குது ஒன்று ஒன்று ஆளாளுக்கு. இப்போ தான் வேறு இம்பார்ட்டண்ட்டு ஒவ்வொரு செட்டிங்ஸ் வச்சா மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னா ஒன்று ஒன்றா தேடி தேடி மண்டை புழிஞ்சு பிச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க வந்து இந்த இந்த வல்லார் கொண்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்களேன்னா அவங்க அவருக்கு ஒரு டென்ஷன் வந்துடும். சரிம்மா நீங்கள் மெதுவாக போங்க வீட்டுக்கு, நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார் தெரியுங்களா? ஒரு பத்து நாளைக்கு அந்த சேனலில் என்ன சேனலில் பேரெலாம் கேட்டுக்குவார். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாலு நாளைக்கு குபு குபு குபுன்னு அள்ளி தெரிச்சிடுவாருங்க. வீவர்ஸ் வீவர்ஸு சேனல் க்ரோத்து அது இதுன்னு லைக்கு கீக்கு எல்லாம் இப்படி தெளிச்சிருவார். உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்க பார்த்து தெளித்தா மட்டும்தான் நம்ம சேனல் ஓடுமொழிஞ்சிய நம்மளுடைய இதனால இல்லவே இல்லை. நல்ல கண்டென்ட்டாக இல்லையா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து அது ஃபில்ட்ரு பண்ணித்தான் வெளியே வரும், சரிங்களா? ஒன்று ஒன்று வந்து ஒன்று ஒன்று ரெண்டுலேயே பார்த்து வந்துருந்தா அது மக்கள் விரும்பி பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கணிச்சுக்குவாங்க. கணிச்சுக்கன்னா அவங்கள அது கம்ப்யூட்டர்லாம் அது ஏதோ வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு பேர் தெரியாது சொல்கிறதுக்கு. அவங்க வந்து அதில் ஃபில்டர் பண்ணி அடுத்த செகண்டாக அது சின்ன சின்னதெல்லாம் மாற்றும், டெக்னிக்கல் மாற்றும். இப்போ நீங்கள் பத்தாயிரம் பாஞ்சாயிரரூவா மொபைலில் வச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னா மற்றவங்க பார்க்கும்பொழுது அந்த வீடியோ வந்து ரொம்ப டிம்மாக தெரியும்.
மங்களா மூஞ்சியெல்லாம் நீ கிளியராக அப்படி தெரியாது. அதுக்கு யூடியூப்காரங்க முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சோப்பு போட்டு தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதுக்கப்புறம் கிளியர் பண்ணி டக்குன்னு வெளியே விட்ருவாங்க. அது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிடும் அந்த மிஷினை. அது வாஷிங் மிஷின்னு அது ஒரு பேர், வேறு பேர். வாஷிங் மிஷின் தான் துவைச்சி க்ளீன் பண்ணி நல்லா கலரில் அந்த டிம் அழுக்கெல்லாம் பிடிச்சி கிடக்கு, அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கம்போர்ட் போட்டு வெளியே அனுப்பிச்சி விடும் அந்த மாதிரி. அதனால நீங்கள் கேட்டுட்டு எதுக்கும் வருத்தப்படாதீங்க. உஷா சேனல் போனாங்கன்னா பாசா சேனல் போனால் நமக்கு என்ன, நம்ம போய் யூடியூப்காரர்கிட்ட டிங்கி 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 நான் சொன்னோன்னு வச்சுக்கலேன், டக்கு டக்குன்னு வீவர்ஸ் அள்ளி தெளிச்சிருவார். என்னுடைய அனு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ வேணாலும் சுள்ளரும்பு வளர்த்திக்குங்க வீட்டில். வெயில் காலத்துக்கு பஞ்சமே இருக்காது சுள்ளரும்பு. அதனால் நீங்கள் தாராளமாக வளர்த்திட்டு உங்களுக்கு ஏதாவது தேவையா அங்கே யூடியூப்காரங்க சுள்ளரும்பு மட்டும் அனுப்பிச்சு வைங்க, உங்களுக்கு வீவர்ஸ் பிச்சோ பிச்சுட்டு போகும். சரிங்களா? அடுத்த சேனலில் அடுத்த சேனல் சொல்லி சொல்லி அடுத்த சேனல்லே போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய். லைவ் லைவ் லைவில்.